Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். ஆமீன். தாவீது பண்ணின ஜெபந்தான் இது. இந்த தாவீதோட வாழ்க்கையில் ஒரு பக்கம் ஆசீர்வாதம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நிறைய பாடு, உபத்திரவம். அவர் ஒரு வார்த்தை கூட சொல்லியிருப்பார், மரணத்துக்கு எனக்கும் ஒரு அடி தூரம் தான் இருக்குதுன்னு. ஒரு தேசத்தின் இராணுவமே அவரை அழிக்கணும், கொலை செய்யணும்னு தேடினதான். அவ்வளவு நெருக்கம், துன்பம். அந்த பாதையில் நடந்தவர் தான் இந்த தாவீது. அந்த மாதிரி பாடுகள் மத்தியில் நடந்த அவர் தான் சொல்கிறாரு, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர் அப்படின்னு. அவர் சொன்ன மாதிரியே ஆண்டவர் அவரை உயிர்ப்பித்து ராஜாவா உயர்த்தி பெரிய ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றினார். அதே மாதிரி தான் உங்களுக்கும் செய்வார். துன்பத்தின் பாதையில் நடக்கிறீங்களா? ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? இந்த துன்பங்கள், கஷ்டங்கள் இது எல்லாமே நிரந்தரம் கிடையாது. உங்களோட வாழ்க்கை இப்படியே இருக்க போகிறதும் இல்லை. இது எல்லாமே மாறும். ஒரு மாற்றம் நிச்சயமாக வரும். அது இன்றைக்கா கூட இருக்கலாம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருக்கு இடம் கொடுத்துருக்கீங்களா? உங்கள் உள்ளத்தில் இயேசு இருக்கிறாரா? இது வரைக்கும் அவருக்கு இடம் கொடுக்கல அப்படின்னா இன்றைக்கு அவரை ஏற்றுக்கொண்டு உங்கள் உள்ளத்தில் அவருக்கு ஒரு இடம் கொடுங்க. இயேசுவே, என் வாழ்க்கையில் வாங்க, இந்த துன்பத்திலேருந்து என்னை தூக்கி எடுங்க, என்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிங்கன்னு அவரிடத்துல நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா கட்டாயம் அவர் உங்களை தூக்கி எடுப்பார். அது மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதமாகவும் மாற்றுவார். விசுவாசிங்க, வார்த்தையை அறிக்கையிடுங்க, நிச்சயமாக ஒரு மாற்றத்தை காண்பீங்க. ஆமீன். God bless you.